சிவ சிவா உள் செவடி பணிந்தே.
சேவடியை பணிந்தே.
சிவ சிவா உள் செவடி பணிந்தே. சிற்றம்பலதானில் ஆடின சிவனே உடை பணிந்தேனே. சிற்றம்பலதானில் ஆடின சிவனே உடை பணிந்தேனே. வேண்டுவர் கருள் தரும் வேதாச்சலமே சிவ சிவா உள் திருவே உருவே வருவா வேண்டுவர் கருள் தருவார். திருவே உருவே வருவார் வேண்டுவர் கருள் தருவார். சிவ சிவாவுள் செவடி பணிந்தே. காலங்கள் வழங்கிடும் கடமையை முடித்தேன். ககனம் இரவிலும் தர்மங்கள் வளர்த்தேன். காலங்கள் வழங்கிடும் கடமையை முடித்தேன். தர்மங்கள் பயிர் வளர்த்தேன். சீருடன் திவ்ய சிறப்பினை வீதத்தேன். சீருடன் திவ்ய சிறப்பினை வீதத்தேன். ஜெகமோக மகனானே பகமோக பகவானே. வணக்கம். தல்லா விளையரும் நாடு தக்காரம் சேர்வது நாடு என்றார்கள். அத்தன்மை போல் முப்பால் அளித்த தெய்வ புலவர் அளித்த ஒரு நாடு அயோத்தியமா நாடு. பொறுப்பே பிறந்து நல்ல சீரும் சிறப்புடன் வாழ்ந்து வருகிறேன். அப்படி இருக்கும்போது யார் இங்கே?
மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க, மாமன்னர் வாழ்க.
வாழ்க
வணக்கம் எஜமா, வணக்கம் எஜமா, வணக்கம் எஜமா.
வாழ்க வாழ்க.
ஐயா,
தோழா, எப்போதும் எனக்கு அனுகுணமாக முன்னே வருவாய்.
ஆ எஜமா, என் பக்கத்து வீட்டுக்காரன் ஒரு கேள்வி கேட்டாங்க.
இன்று என்ன கால தாமதம்?
அதுல எனக்கு ஒரே போராட்டம், ஒரே சந்தேகம். அந்த கேள்விக்கு பதில் கேட்கலாம். எந்த நேரம் பார்த்தோம், அது பதில் சொல்றான், பதில் சொல்றான், பதில் சொல்றான்டா.
என்னடா சந்தேகம், என்னடா போராட்டம்? யாரா யாரா பதில் சொல்றது?
என் பக்கத்து வீட்டுக்காரன் ஆ பதில் சொல்றான் அப்படின்றான்.
அங்க காட்டுறாங்க, ஏன்டா கேக்குற?
ஏன் யாராரோ கேட்டு பார்த்தேன், யாரும் எனக்கு தெரியல, எனக்கு தெரியல.
சரி தெரியல.
சாரி, நான் அரசாங்கத்தில் வேலை செய்யறேன்ல, ஒரு நாட்டு மகாராஜா இல்லை, உங்களுக்கு தெரியாது எதுவுமே கிடையாது.
ஆமா ஆமா, எதுவுமே கிடையாது.
அதனால அந்த கேள்வி உங்களுக்கு கேட்டு தெரிஞ்சுக்கலாம்.
அதனால் என்ன கேட்க போற? ஆகட்டும், ஆரம்பிப்பா.
நான் முதல் ஆரம்பிக்கிட்டேங்க. முதல் கேள்வி,
முதல் கேள்வி.
தோசையா திருப்பி போடுறாங்க?
ஏன்டா ஒரு அரசர்கிட்ட கேட்க வேண்டிய கேள்வியடா இதெல்லாம். டேய், தோசையா திருப்பி போடுறாங்கன்னு பெண்களுக்கே தெரியும்.
பக்கத்து வீட்டுக்காரன் என்ன கேட்டான்?
பக்கத்து வீட்டுக்காரர் உன்னை கேட்டான், ஏய் தோசை திருப்பி போடலாம், அது கருகி போயிருந்தா தீஞ்சு போயிடும்.
எனக்கு தெரியும் ஒண்ணு கேட்டேன். ஆ ஆ ஆ ஆ போங்க ஐயம்மா.
என்னடா
தோசை ஏன் திரும்ப திருப்பி போடுறாங்க?
ஏன் போடுறாங்க?
அது திரும்ப முடியல, அதனால திருப்பி போடுறாங்க.
அட பாவிடே, எங்கடா கத்துக்கினதெல்லாம்? சரி சரி, அது கை கால் இல்லை எப்படி திரும்ப?
இதுக்கெல்லாம் இட்லி வேலை செய்யணும்.
ஆ எங்க அங்கே தாங்குதா?
இட்லி சி
டேய் டேய், கிட்னினா கூட இங்க இருக்குது, அங்க காட்டலாம்.
ஆ
இங்க காட்டி அது மூளைடா. டேய் ஆ
ஆமா, எப்போ மாத்துறாங்க?
அது மாத்திர நீ தான்மா மாத்திர.
ஓ, எனக்கு தெரியாத மாத்திட்டு இருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமா, ஏனாக்கா நீ தான் பிரம்மாவே.
சரி,
யார் யாருக்கு எங்கெங்க படைக்கணும் எங்கெங்க வைக்கணும்னு எல்லாமே தெரியும் உனக்கு.
இப்போ முதல் கேள்வி வந்து நீங்கள் அது அவுட் அவுட்டு.
சரியா சொல்லல, அவுட்டு கேக்குறேன்.
நான் ஒன்றும் யாருன்னா கேட்டுக்கிறேன். ரெண்டாவது கேள்வி,
ஆ ஆ
ஒரு புறா வந்து கர்ப்பமாகுது.
ஆ ஆ
அந்த புறாவை ஒரு வேடுவன் குறி பார்த்த சொல்றேன்.
சொல்றான்.
புறா சாவுமா?
ஆ
புறா வயிற்றுல இருக்கிற குட்டி சாவுமா?
அட பாவி, என்னடா போய் கேள்வி இது? டேய் ஏண்டா ரெண்டுமே தானே சேர்த்து போயிடா?
ஆ ஆ போங்க ஐயம்மா.
என்னடா
புறா தான் குட்டி போடுமா, அது எப்படி முட்டை போடும்?
டேய் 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 டேய், உனக்கு திறமை எனக்கு இல்லையே இல்லடா.
ஆ சரி சரி.
ஆ மூணாவது கேள்வி,
ஆ மூணாவது கேள்வி, ஆண்களும் பெண்களும் விரும்பும் டீ அது என்ன டீ?
டீ. டேய் டீனா இந்த காலத்துல எல்லாம் குழந்தைங்கள பெரியவங்க எல்லாமே குடிக்கிறாங்கடா.
ஆ
எத்தனை வகையான டீ இருக்குது? என்னடா இதெல்லாம் கேள்வி? டேய் எனக்கு தெரியலடா, எனக்கு தெரியல.
பதில் தெரியா? ஆண்களும் பங்க உனக்கு தெரியுமா?
கேளு கேளு கேளு.
உனக்கு தெரியாதா? மச்சான் உனக்கு தெரியுமா? அடங்கம்மா. இப்ப அதுக்கு அவங்களுக்கே தெரியல. ஆண்களும் பெண்களும் வேறமா?
உள்ள உள்ள கூப்பிடுறாங்க பாரு, உள்ள.
ஓய், எனக்கு தெரியும், எனக்கு தெரியும். உனக்கு தெரியுமா? என்ன சொல்ற? சொல்லு பார்க்கலாம். நீ சொன்னாதான் எனக்கு தெரியும். வேலைக்காரன் சொன்ன வேலைக்காரன் நான் சொன்னாதான் அவனுக்கு தெரியுமா? நிஜமா ஆண்களும் பெண்களும் விரும்பும் டீ ஜட்டி.
ஆ டீ. அடா டேய், உண்மையாவே தான் நீ தான் இந்த காலத்திலேயே அரிஸ்டாட்டில் அறிவின் மேதை.
இப்ப இந்த காலத்துல வந்து சீசன் நேரத்துல ஜவுளிகள்ல போய் பாரு, ஆண்களும் பெண்களும் மாணவரே ஜட்டி வர்றாங்க.
ஆ பாரு, உண்மைதான் உண்மைதான். வெயில் காலம் வேற.
நான் கூட ஒரு கோழி பை நிறைய வார இருக்கிறேன்.
எங்கப்பா எதுக்குப்பா ஜட்டியெல்லாம் போறியா?
ஜட்டி அன்படி கொடுக்கலாம்.
சரி சரி சரி. தோழா, வந்து வெகு நேரம் ஆகிவிட்டது.
ஐயா ஆ ஆ
அது மட்டுமல்ல, நம்ம நாட்டில் ஏதாவது குறை இருக்கிறதா?
முறையிட்டு பார்த்தாலும் குறை சொல்ல முடியாது.
குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில். குறை இருந்தால் நமது நாட்டில் குறை இருந்தால் உரைப்பீர்.
உரைவி இருந்தால் உரபி குலமானிதா குறையிருந்தால் குலமானிதா குறையிருந்தால் உறவி
குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறை இருந்தால் உரைப்பீர் நமது நாட்டில், குறை இருந்தால் உரைப்பீர்.
குறையிருந்தால் உறவி குலமானிதா குறையிருந்தால் குலமானிதா குறையிருந்தால் உறவி
நாடு நலம் பெறவே நாட்டு மக்கள் எல்லாம், நாடு நலம் பெறவே நாட்டு மக்கள் எல்லாம் மகிழ்வுடன் வாழ்ந்திட அனுதினம் வாழ்ந்திட குறை இருந்தால்
குறையிருந்தால் உறவி குலமானிதா குறையிருந்தால் குலமானிதா குறையிருந்தால் உறவி.
அப்படி இருக்கும்போது நமது நாட்டில் குறை ஏதும் இல்லையே.
முறையிட்டு பார்த்தா குறைய சொல்ல முடியாதுங்க.
அப்படியா?
அப்படி நீங்க நாட்டை ஆண்டு வருவ நாட்டு மக்கள் எப்படி வாழ்த்துறாங்க?
எப்படி வாழ்த்துகிறார்கள்?
மன்னர் வாழ்கை, நாடு வாழ்கை, செங்கோல் வாழ்கை, வாழ்க மன்னன்.
வாழ்க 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 வாழ்க
மனமார வாழ்த்துக்கிறேன்.
வாழ்த்துகிறார்கள்.
என்ன நம்ம சந்தோஷமா பேசிட்டு இருக்கோமே.
சந்தோஷமா ஆடிக்கொண்டு இருக்கிறோம். நம்ம நாட்டை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறோம். யாரோ ஒருவர் வரும்போல் தெரிகிறது. யாராக இருப்பார்?
அண்ணா, வணக்கம் அண்ணா, வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. யார் நீ, எங்கிருந்து வருகிறாய்?
கண்ணமாபுரி நாட்டு காவல்காரன்.
அப்படியா?
ஆமாம்,
பணமா கூலியா?
கண்ணமாபுரி தான் காவல்காரன்.
காவல்காரனா? என்ன சமாசாரம்?
மன்னர் லிகிதம் கொடுத்து அனுப்பியிருக்கிறார்.
மன்னர் லிகிதம் கொண்டு வந்திருக்கிறார். வாங்கி படி, அதை என்னன்னு கேட்கலாம்.
படிக்க தெரியுமா உனக்கு?
என்ன அப்படி படிச்சு
டேய், தெரியுமான்னு தான் கேட்டேன் உனக்கு.
டேய், என்ன பார்த்து படிக்க தெரியுமான்னு கேட்டேன்.
என்ன வேற யாரு பார்த்து கேட்குதியா?
ஏய், என்ன படிக்க தெரியாது நினைக்கிறேன்.
ஏய், ஐயோ,
ஏய், எஸ்எஸ் பை ஆல்சோடி பாஸ்.
எஸ்எல்சி அடே எப்பா, சரியான படிப்பு. சரி படி.
ஆரம்பிக்கிறேன் பாரு.
ஆமா,
லைட்டு கொஞ்சம் கிட்ட போடு.
ரொம்ப கிட்ட.
ஆ
டேய், கண்ணு கூசுண்டா.
ஏய், அங்க இருக்கிறதே எங்களுக்கு கண்ணு கூசு.
சரி,
டேய் படிடா.
இருபது வருஷம் அனுபவிச்சிடலாங்க.
அப்படியா?
ஆ
ஆ ஆ படி படி.
படிலாம் இப்போ எதுவும் கிடையாது.
ஆ எப்பா படிக்க சொல்ல நானே கிலோ பாவத வாசிக்க சொல்றேன், வாசி அத.
இப்போ கிலோ ஆ ஆ ஆ வாசி அந்த வேலை தாங்க செய்திருந்தேன்.
ஆ ஆ அப்படியா?
கட்சியில் நீ ஆரத்தை கூப்பிடுவாங்க அப்படி வந்துட்டேன்.
அப்படியா? ஆ ஆகட்டும் ஆகட்டும்.
ஆ
ஆ
ஆ ஐயா, ஆல் இந்தியா ரேடியோ சென்னை வானொலி நிலையம் செய்திகள் வாசிப்பது ஆவடி ஆறாம் முக்கன் சூளுமேட்டு சுப்புவாயன்.
ஆ ஆ
காணாமல் போனவரை பற்றி அறிவிக்கை.
காணாமல் போன பற்றி விவரம் வருமாறு கோடி வீட்டில் இருக்கும் தொண்ணூத்தி அஞ்சு வயசு கிழவியை பதினஞ்சு வருஷ சிறுவன் தள்ளி கொண்டு போய்விட்டானான். அதை தேடி கண்டுபிடித்து தருவதற்கு தகுந்த உரை கொடுக்குமாறு கிராம உத்தரவிட்டிருக்கிறார்கள். யாராம இவன் அப்பப்போ பேசிக்கிறான்.
அப்படியா? ஏய், என்னப்பா உள்ள அவரை டிஸ்டர்ப் பண்றீங்களா படிக்கிறத?
என்னடா ஏய்
தோழா நல்லா படிச்ச, இதான் எழுதி இருக்குதாங்க.
ஆ இன்னும் கேட்குதா?
இன்னும் எங்க கேக்குது?
இன்னும் கேட்கல,
இன்னும் இருக்குதா இருக்குதா இருக்குதா?
ஏய் கீழே. ஆ ஆ அப்படி சொல்றா.
கீழே இருக்குது.
டே கே கீது இல்லாத.
ஆ
ஆ
துப்பறியும் இலாக்காவில் வந்த சிறப்பு செய்திகள் என்னவென்றால், உலகத்தில் ஈக்கள் தொல்லை பெருத்து விட்டது.
ஆ என்னவென்றால்
ஈக்கள் தொல்லை குறைய வேண்டும் என்றால் ஒரு ஈக்கு பதினோரு நுழத்து வாங்கி கொடுக்கும்படி அரசாங்கம் உத்தரவிட்டிருக்கிறது.
ஆ ம்
டேய் டேய், ஈ கடை நிறுவத்து தேவை.
ஆ அது கூட இல்லை. ஆ
ஆ வேற என்ன கண்டுபிடிச்சிட்டாப்பா?
சென்னை வானொலி நிலையம், அதாவது இருபத்தி நாலு மணி நேரத்தில் நம் தமிழ்நாட்டில் புயல் வீசப்போகிறது. ஆனால் இந்த புயலிலிருந்து தப்பிக்க வேண்டும் என்றால் கடலோர் இருக்கும் மீனவர்கள் எல்லாம் புயல் வரும்போது எகிரி தண்ணீரில் குதித்து தன் உயிரை காப்பாற்றிக் கொள்ளுமாறு மிக தாய்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.
எங்கப்பா எங்கப்பா குதிச்ச?
கடல்ல
ஆ யார் குதிச்சாங்க? சரி குடுறாங்க படிக்கிட்டான். படி தெரிஞ்சா படிக்கணும்.
கம்நாட்டி படிக்க தெரிஞ்சா இல்லை.
ஏதோ கோண கோணம் குண்டு குண்டு மாட்டியா
ஆ எழுத்து தான் குண்டு குண்டா குதி, நீ படிக்கிறதால கருத்து சரியா இருக்குது.
ஏய், உனக்கு உனக்கு படிக்க தெரியலன்னு ஒத்துக்கடா.
டேய் கோணங்கண்ணா
படிப்பா.
படிக்க தெரியல போஞ்சு புண்ண தொலைவா.
அடி விட்டு
ஏ மயிரை புடங்க வந்தேன்டா.
எதுக்கு வர? ஏன்டா வர? கம்நாட்டிக்கு வந்தவன எவ்வளோ கோய் பத்தியா?
நான் வரமாட்டேன்னு சொன்னா கூட நம்ம முதலாளி கூப்பிட்டு வராரு, ஏன்டா வரேன்னு
ஊத்தின்னு வராரா?
யார் கூப்பிட்டாருப்பா?
முதலாளி கூப்பிட்றாரு.
மதுரை இல்லையா?
முதலாளி கூப்பிட்றாரா?
இல்ல கடவுளை பெறாத்தினே இருந்த நீ
இல்லை
ஆ
சித்திரை மாசத்துலயே நாடகம் வரணும், அதே போல தான் ஆகி போச்சு இந்த வருஷம்.
ஆ
ஆ கண்ணு உரிச்சின்னு ரெஸ்ட் எடுக்கிற வரையிலும் ஆகி வந்துட்ட நீ, சரியா போச்சு உனக்கு.
ஆ
இல்லை நேரம்.
ஆ
இப்போ உலகத்தில் வந்து புற உரிக்கணும்னா ரொம்ப கஷ்டம்தான்.
ஆ கஷ்டம்தான்.
ம் புற உரிக்கணும்னா ஏன் நம்ம போய் கண் டாக்டர்கிட்ட போய் புற உரிக்கணும்?
ஆமா. ஆ உரிக்கணும் எப்படிடா?
அதோட சுலபமாக உரிக்கலாம். அப்படி பங்கல்ல போய் சாப்பிட்றோமா அந்த புறை எவ்வளோ கேட்டால் அவன் ஐம்பது பைசா
ஆ கேட்ட. ஆ ஆ ஈஸியாகி போச்சாப்பா. ஐம்பது
பத்து பைசா விற்றது இப்போ ஐம்பது பைசா விற்கிறான்.
அதே வேலைக்கு ஆகுது போச்சு உனக்கு.
அடாடாடா,
அதையா வாங்கி நம்ம உரிக்கணும்.
அதானே
உரிக்கணும்.
அதனால கம்மி.
அடா பாவி.
நல்ல புள்ள, அருமையான புள்ள.
ஆகட்டும் படி.
ஏய் நீ படுறா.
ஏய், நான் படிக்கிற மாதிரி எப்படி அருமையா இருக்கும் பாரு பார்த்தீங்க.
ஆ ஏய் படுறா.
என்ன ஏய் கேள்றா படிக்கிட்டே யார் உங்க அம்மா?
ஏய் ஆடாங்கம்மா படுறா.
டேய்
அந்த மருதக்காரனு.
இரு, உனக்கு எத்தனை நாள் ஆசை எங்க அம்மா கிட்ட வரணுன்ட்டு.
ஏய் மருதக்காரனை படுறா.
மிருதக்காரன் பட்டமா
ஏய், அவரும் ஒரு நேரத்துல எங்க அம்மா வேணான்னு படுத்துருந்தாரா வந்து, அது கூட ஒரு வாசல்லே படுத்துருப்பாரா?
யாரு மூட்டாண்டியா?
ஆமா, ஒரு பாஞ்சு வருஷம் இருக்கும்.
டேய் பெட்ரா பெட்ரா
ஏய்
நீ கொட்டுறா கொட்டுறாதான்.
ஆமா, மிருதங்கார அம்மா மட்டுமா இல்ல பொட்டிக்கார கூடவா?
ஆ நாங்கள் ரெண்டு பேரும் பங்காளி
ஆஹா, பெட்டிக்கார வேணாம்பா, பாத்ரூம் பண்றாரு அவரு.
பங்காளிங்களா?
ஆகட்டும்.
அண்ணன் தம்பிங்க.
நாங்கள் பங்காளி.
ஏய், பங்காளின்னு மட்டும் சொல்லாத.
எங்கள் வீட்டு பொண்ணு அவர் கட்டிக்கலாம், அவர் வீட்டு பொண்ணை நாங்கள் கட்டிக்கலாம்.
ஆ அடடே, உன் பொண்ணை அவரு குத்துக்கிற, அவர் பொண்ணை நீ வச்சுங்கிற.
ஆ அடா ஏ படலா பிளடி
ஆ ஆடாப்பா. சரி டேய், பிளாட்டி எல்லாம் சொல்லாத, நான்சன்ஸ்.
ஏய் பிளடி கூகுள் படுறா
அடங்க. டேய் டேய், என்ன கூகுள்ன்றா?
படுறா படுறா
அட ஜிந்துல எவ்வளோ கோயிப்படா உனக்கு.
படுறா.
ஆலக்கோப்புற போஸ்ட், வெள்ளக்காட்டு கிராமம்.
ஆ
ஆள் மோதி லாரி மரணம்.
அடா பாய்ங்க. அப்புறம் ஆ
அருமையா இருக்கு. ஆள் மோதி லாரி மரணம்.
ஆ
லாரி எடுத்து போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டார்கள்.
ஆ ஆ ஆ
ஆளை எடுத்து போய் மெக்கான் செட்டில் சேர்த்து விட்டார்கள்.
ஆ
ஒரு ட்ரெயின் தண்ட தண்டவாளத்து மேலே வந்து இரண்டு கட்டெருமைகள் நெசுங்கி விட்டது.
ஆ அடா ஐயோ ஆபத்துல.
ஆ, எவ்வளோ அருமையாக இருக்குது பார்த்தியா?
ஆ ஆ ஆ
சூப்பர் பாது. அது மட்டும் இல்லை, உடுப்பி ஹோட்டலில் இரண்டு இட்டலை காணாமல் போய்விட்டது.
ஆ அடா பாய்.
ஆமா, இரண்டு இட்டலை காணாமல் போய்விட்டது.
அப்புறம் ஆ
அதற்கு சட்டினி வேதனைப்பட்டு கொண்டிருந்தது.
அட வேதனை. அப்புறம் ஆ ஆ ஆ
எவ்வளோ அருமையாக போட்டுக்கிறாங்க போடுறோம். ஏ, இது போலெல்லாம் போடுவாங்க நான் நினச்சி கூட பார்க்கறோம்.
ஆமாம் ஆமாம்.
எப்பா இதுக்கு மேலே படிச்சா எனக்கு தாங்காது.
டேய், ரெண்டு பேரும் படிச்சது போதா
ஏ ஏ ஏ
ஆ
கொடுங்க பார்க்கலாங்க.
ஏ போடா ஐயா கிட்ட கொடுறா.
என்ன
எஜமா, நாங்கள் தவறு தவறாக பேசியிருந்தா மன்னிச்சிடு எஜமா.
மன்னித்து விட்டேன், மன்னித்து விட்டேன்.
ஆ ஆ
அதற்காகத்தானே உங்களை அரண்மனையில் வைத்துக் கொண்டிருக்கிறேன்.
ஆ ஆ
மதிப்புக்கு மரியாதைக்குரிய
ஆ
ஹரிச்சந்திர மன்னருக்கு கண்ணபாபுரி நாட்டை ஆளக்கூடிய மதுரை மன்னர் வழியமன்னர் என்னவென்றால், என்னுடைய மகள் ஒரே மகள், ஒப்பற்ற மகள் சந்திரமதிக்கு சுயவரம் நடக்க இருப்பதால் அந்த சுயவரத்தில் கலந்து கொண்டு யார் வெற்றி பெறுகிறார்களோ அவர்களுக்கு என்னுடைய மகளை தருவதாக ஏற்பாடு செய்திருக்கிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அவசியம் தாங்கள் கலந்து கொள்ள வேண்டும்.
ஆ இடுப்பொடிக்கு.
மதிதேய மன்னர்.
ஆ ஆ ஆ
ஆகையினால் நமக்கு மதிப்பு மரியாதையும் கொடுத்து நமக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறார்கள் இல்லையா?
ஆ ஆ ஆ ஆ ஆ பொருளுங்கெல்லாம் நான் தயார் பண்ணுறேங்க.
ஆகையினால் கண்டிப்பாக இந்த சுயவரத்தில் நாம் கலந்து கொள்ள வேண்டும். புறப்படு, அதற்குண்டான ஏற்பாடு செய். ஆகட்டும், ஆகட்டும்.
மச்சான், நீ அங்கே போய் தயாராக ஏற்பாடு பண்ணு.
ஆகட்டும் ஓய், நான் பார்த்துக்கிறேன்.
நாங்கள் வந்துட்டோம்.
ஏண்டா அறிவு?
ஐயா,
ஏய், அனைத்து நாட்டு மன்னர்களுக்கு லிகிதம் கொடுத்து விட்டாயா?
அனைத்து நாட்டு மன்னர்களுக்கும் லிகிதம் கொடுத்து விட்டேன்.
அப்படியா?
அத்தனை மன்னரும் வந்து கொண்டே இருக்கிறார்.
அப்படியா?
சிலர் வந்து கொண்டே இருக்கிறார்கள்.
வருக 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 வருக. தாங்கள் வருகைக்கு தான் எதிர்பார்த்துக் கொண்டு. என்ன, என் மகளை அழைத்து வா.
ஐயா,
மன்னா, சுயவரத்திற்கு ஏற்பாடு செய்து விட்டீர்களா?
செய்துவிட்டோம் செய்துவிட்டோம்.
சுயவரத்திற்கு ஓடி ஓடி வந்தேன், இன்னுமா மணப்பெண்?
இதோ வந்து
மன்னரே, உன்னுடைய மகள் நிபந்தனை என்னவென்று கூறுங்கள் பார்க்கலாம்.
என் மகளின் நிபந்தனை என்ன?
ஆமா,
சுயவரத்திற்கு அவள் எப்பொழுதோ கூறிவிட்டாள்.
என்ன இது அறிவு? இங்க வந்ததே தவறாக விட்டது. எப்படி என்றால், திருமணம் ஆன பெண்ணை சுயவர பேட்டியில நிறுத்தி இங்கு ஆடு மாடுத்தான் பசுக்களைத்தான் சந்தமேட்டை நிறுத்தி ஏலம் பேசுவார்கள். அப்படி இருக்கும்போது இங்கே திருமண பெண்ணை கொண்டு வந்து இங்கே விலை பேசிக் கொண்டிருக்கின்றார்களே. சே சே, இங்க வந்ததே தவறு. புறப்படு பார்க்கலாம்.
ஹரிச்சந்திரா, நில். என்ன கூறுகிறாய் நீ? என் மகளுக்கு திருமணம் நடந்து விட்டதா?
ஆம், கூற முடியாத நிலையில் தான் இருக்கிறேன். எப்படி என்றால், பாட்டார் ஒருவனுக்கு விளக்கி மடிமுடி சூட்டி ஒய்யாரமாக குடும்பம் நடத்தவளை கொண்டு வந்து இங்கே சுயவரத்தை நிறுத்தி இருக்கிறீர்களே, இதுவா நீங்கள் காட்டும் செயல்? வேண்டாம் என்று அதற்காகத்தான் மற்ற மன்னர்களை சென்று விட்டார்கள். மெல்லவும் முடியாமல் சொல்லவும் முடியாமல் எப்படியோ சென்று விட்டார்கள். ஆனால் நான் அப்படி போக மாட்டேன். ஏனென்றால் எதையும் நான் தீர விசாரித்து அப்பொழுதே சொல்பவன் இந்த பரம்பரை. அப்பேற்பட்ட பரம்பரையில் பிறந்தவனான். ஆக தான் சென்று விட்டார்கள், சென்று வருகிறேன்.
உனது நில் ஹரிச்சந்திரா, உனது கண்ணுக்கு அப்படி தெரிகிறது.
அப்படி இருக்கும்போது இந்த சுயவர போட்டியில வந்ததே தவறு. வருகிறேன்.
நாராயணா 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 நாராயணா.
தபால்காரா, தபால்காரே, தபால்காரே, எப்போ வந்தீங்க? எந்தெந்த ஊருக்குலாம் போய் வந்தீங்க? ஏ தபால்காரி, ஏ தபால்காரி, தபால்காரே, தபால்காரே, எப்போ வந்தீங்க? எந்தெந்த ஊரு தான் போய் வந்தீங்க?
ஏய் ஏய் டேய் தாய் வழி மகனே, யார் தபால்காரன்?
ஆ என்ன ஆ பா, நீங்கள் நாரதர் இங்கே கலகம் பண்ணுவீங்க, அங்கே கலகம் பண்ணுவீங்க, அங்கே கலகம் பண்ணுவீங்க, இங்கே கலகம் பண்ணுவீங்க.
ஆ ஆ ம்
அதனால தான் உங்களுக்கு தபால்காரன்னு பேர் வச்சேன்.
டேய், எனக்கு ஆத்திரம் பிறந்து விட்டது.
ஆ ஆ
இப்போதே உனக்கு சாபத்தை தரப்போகிறேன்.
யோ, நான் தாங்க சேர் போட்டு சாப்பிட்டுமே, இப்போ வந்து சாதம் கொடுக்குறேன்.
என்னடா, இப்போதே உன்னை பெட்ட நாயாக மாற்றி விடுவேன்.
ஐயா வேணாம் சாமி, என்ன பொட்டை நாயா ஆக்கிட்டுனா இவன் இருக்கிற கடா நாய் ஆகி
சாமி வணக்கம் சாமி.
இவனை கடா நாயாக மாற்றி விடுகிறேன்.
சாமி நீ நீ யாருன்னு எனக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு.
அவன் என்னை சேர்த்துக்கினே வரான். ஆ இருடா.
இருடா கடா நாய், நீ பெற்ற நாய், இவன் கடா நாய்.
ஆ ஆ அவன் சேர்த்துக்கினே வரும். காட்டிலாம் லொட்டு போட்டு படுத்து இஸ்கோ பள்ளிக்கூடத்து குச்சவரில் முட்டி கிடக்குறான். வரான்.
ஆத்திரம் பிறந்து விட்டதே.
ஆ ஆ
உன்னை இப்போது பெட்ட கைதியாக மாற்றி விடுவேன்.
அதுவும் வேணாங்க. ஏய் இன்னும் வந்தது வந்தது உனக்கு அங்கே இது கொடுக்குறேன் இதை கொடுக்குறேங்கிறாரு.
என்னடா
ஆ அதானே.
ஓஹோ கும்மரி ஏற்றுறோம் தெரியுமா?
ஓய்
இப்போதே நீ ஊமையாக போக வேண்டும். கொடுத்தேன் சாபம். சம்போ மகாதேவா டம் டம் டம்.
அடவனே அடவனானே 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 அடவனானே
மாதவன் நானே.
ஆச்சேவா அடமதேவா மத்தாயே aku இவ இவ உங்க மேல ஆஜி கூஜி
ஆ
வாத்தாயே
யார மாத்தான்றா?
ஏய் ஊம்புடா கம்னாட்டி அது மூடி
ஆமா, நல்லா கவனிக்க சொல்றான் பார்.
ஆ
அந்த ஊம்புடா கம்யூனிட்டி மட்டும் கரெக்டா சொல்றான். டேய், அந்த வேலையை அந்த வேலையை செய்து கொண்டு இருக்கிறேன்.
ஆ ஜாய் பூஜா ஜாய் ஓ அம்மா கே கே பையா பாய்
ஏய், யாரை என்னை அடித்து தூக்கி போட்டு விடுவாயா?
ஆ ஆ ஆ பாய் ஆ ये भाई भाई
ஏய், இங்க வா. ஆமா, உனக்கு திருமணம் நடந்து விட்டதா?
ஐயா ஆ ஓகே
கல்யாணம் ஆகி போச்சா? எல்லாருக்கும் ஒரு பொண்டாட்டி தான்.
உனக்கு ரெண்டு.
கேட்டாங்களா? இங்க கேட்டாங்களான்ற.
நான் ஒன்றா இருக்கிறேன், யாருக்கும் தெரியாது. முத்து முத்து கூட தெரியாது. நீ ரெண்டு வச்சுங்கிற.
ஏய், ஆமா, குழந்தை இருக்கிறதா?
ஆ ஆ ஆ
குழந்தை குழந்தை குழந்தை. ஆமாங்க.
வகை ஓ வகை
ஏய், ஓ, எதனா புரியுதா பாருங்க ஐயா. ஓ ஓ, ஆண் மகன் ஆண் மகன் ஆண் மகன்.
ஆ வகை வகை வகை
ஆ, எது? மூணு. ஆ, ஆண் மகன் ஒன்று.
ஆ பக்கி பக்கி
அப்புறம் என்ன பக்கி பக்கி? ஓ, ரெண்டு பெண் குழந்தை, ஒரு ஆண் மகன்.
எவையா ஏ பையா ஏ அச்சினா ஜூ
ஆ ஆ ஆ. நல்லா கவனிங்க. வேற சொல்றான் பையா, டேய் வாத்தான்றான். டேய், யாரை வாத்தான்னு சொல்லுகிறாய்?
ஏய் யாரை கேட்டா? என்ன முன்னு உங்களுக்கு ரெண்டு முதல் பொண்ணு கட்டுறது இல்லாத ரெண்டாவது பொண்ணு கட்டிமானா இப்போ வந்து இன்னும் பேசுங்கிறேன்னா.
ஏய், அதை யாராக சொல்றா கேட்குறாங்க. ஏய் ஏய், நீ நன்றாக பேச வேண்டுமா?
ஏய்
கல்யாணம் ஆகி போச்சு, அதை விடு. முடிஞ்சு போச்சா? ஆ ஆ.
பத்து பத்தி
மூக்கு திரண்டு, மூக்கு திரண்டு. அதை விடு, அதை விடு, அதை விடு. டேய், நீ என்னத்தான் வேலை செய்கிறாய்? ஆ ஆஹா, ஓ, அரைப்பறக்கிற. ஆ, ஓஹோ, டேய், நீ துணி துவைத்துக் கொண்டிருக்கிறாயா? சரி, ஏதோ வேலை செய்கிறாய். நீ நன்றாக பேச வேண்டும் என்றால் என் காலில் விழு. என் காலில் விழுந்தால் மாற்றி அமைத்து விடுகிறேன். அவன் சொல்றது புரியுதா? எங்கிருந்தோ வந்தனா. ஆ ஆ, காலில் விடு.
ஏ பையா, ஏ உய்யா உய்யா.
ஆ, நீ நன்றாக பேச வேண்டும் என்றால் என் காலில் விழுந்தால் பேசுவாய், இல்லைன்னா பேச மாட்டேன்.
ஏய்
ஏய், நான் குளிக்கவில்லையா? ஏய், நீ நன்றாக பேச வேண்டும். ஓம் ஹ்ரீம் ஹைம் பைம் சுபம் சுபம்.
சாமி என்ன மன்னிச்சிரு சாமி.
ஆ ஆ, குதர்க்கமான வார்த்தை ஆடினால் உன்னை பின்னால கவனித்து விடுவேன்.
ஆ வணங்க. முன்ன கவனிச்சா பரவாயில்ல, முன்னால கவனிச்சா அது அந்த பாடம் நான் செய்யறது கிடையாது. முன்ன வேணா அடங்க
போடா, ஆபத்து பிடிக்கும் தாய் ஓடி மகனே,
ஆடங்க.
போடா.
ஏய், நாளைக்கு எங்கள் மாமியார் விட்டு வைக்க தானே வரணும்.
என்னடா?
உங்கள் குஞ்சு அடிச்சு போகலன்னா பண்ணுறோம்.
ஏய் ஏய் தெளிவா சொல்லுப்பா.
கோழி குஞ்சு, கோழி குஞ்சு.
டேய், வாடா இங்க. போடா.
டேய், என்னதான் இருந்தா கூட உன் சௌகரியத்துக்கு வாடா, உன் சௌகரியம் உங்கள் மாமியார் விட்டுனா உன் சௌகரியமாக பேசி வந்துருக்கான்.
ஆமா,
ஏய், உன் மச்சான் வந்துக்கிறான், மச்சான் நானும் சேர்ந்து உன் குமிரி எங்கே உட்காந்து
எவனா அவன் எங்கனா இருப்பான். போடா. டேய், முன்னாடி வாடா.
ஆடாங்கம்மா,
ஹரிச்சந்திரா,
நாரதரே
இங்கே
ஆர்த்தத்துக்கு நீ என்னென்ன பண்ணிக்கிற நூறு கொட்டையை அறுத்துடுவேன்.
என்ன கோட்டை? உத்ராச உத்ராச கோட்டை.
செலுமிச்ச கொட்டை அதே தான்.
இங்கே தேவர் மூவர்கள் எல்லோரும் அமர்ந்திருக்கிறார்கள்.
ஆ ஆ
அமர்ந்திருக்கிறார்கள்.
யாரு கண்களுக்கு தெரியாத தாலி உன் கண்களுக்கு தெரிகிறது என்றால் இங்கு தான் யூகித்து பார்க்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஊக்கு விற்கிறது இல்லைங்க. நாங்கள்
என்ன ஊக்கு?
பட்டுனு போடுற மாதிரி ஊக்கெல்லாம் விற்கிறது இல்லை.
அதுவல்ல, யூகித்து பார்க்க வேண்டும்.
ஓஹோ, ஆ ஆ ஆ
ஆகையாலே நீ சின்ன சின்ன குழந்தையா இருக்கும் போது உங்களுக்கு நான் தான் திருமணத்தை முடித்து வைத்தேன்.
ஆ ஆ ஆ
உன் மனைவி தான் இவள். ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
நீயே வந்து சொல்லவில்லை என்றால் எனக்கு தெரிந்திருக்கிறது.
ஆமா
எப்படி என்றால் தேவ மூவர்களுக்கும் விண்ணவரும் மன்னவரும் விலம் மதிக்க முடியாத தாலியை இவள் சுமந்திருப்பது எனக்கு மட்டும் தெரிகிறது என்றால் உண்மை எனக்கு எப்படி தெரிந்திருக்கும்?
ஆமா, இப்போதே திருமணத்தை முடித்துக் கொள்ளுங்கள்.
நீ வந்து சொன்னதே நன்றாக விட்டது, ஏற்றுக்கொள்கிறேன்.
வாழ்க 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 வாழ்க.
ஆ வாழ்த்து போதும் போயா.
டேய்
நீங்க தீர்க்க சுமங்கலி பவா.
ஆ
நீங்க பத்தும் பெத்து, அதில் ஆறு செத்து, நாலு பசங்களை பாலியடி ஸ்கூல் அனுப்பிச்சிரு.
ம்
ஆயா சோத்துல முட்டை போடுறாங்களாம்.
டேய் சாப்பாட்டுல சாப்பாட்டுல
ஆ சோத்துல சோத்துல.
ஹரிச்சந்திரா, இத பார்த்தாயா? நல்ல முறையிலே திருமணம் முடிந்து விட்டது. இப்போது மருமக பிள்ளையும் பெண்ணையும் நல்ல முறையில் சீர்வரிசை கொடுத்து அனுப்பி வைக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ அது எங்களுக்கு தெரியாதா?
எனக்கு பெண்ணால் வேலை இருக்கிறது.
வேணாம், முன்னே போய் போய் வாங்க போய் வாங்க.
அப்பா, பிறந்த வீட்டு விட்டு புகுந்த வீட்டுக்கு போக போகின்றேன். என்னை மனதார வாழ்த்தி வழி அனுப்புங்களப்பா.
வாழ்க சுந்தரபதி.